இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது மேச ராசி. மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா இந்த ராசியில் பிறந்திருக்க கூடாதா அப்படின்னு பல பேர் ஏங்கக்கூடிய ஒரு ராசி. பொதுவாகவே மனித வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஜோதிடம் குறித்து ஒரு அறிந்த ஒரு விஷயம் என்னன்னா ராசி, நட்சத்திரம், ஜாதகம் இந்த மாதிரி தான். ஏன்னா இந்து மதத்தை பொறுத்த வரையிலும் தான் ஒரு குழந்தை பிறந்த உடனே தேதி, நேரம் இதெல்லாம் குறித்து நட்சத்திரம் குறித்து ஜாதகம் எழுதுவாங்க. மொத்தம் 12 ராசி இருக்குதுன்னா முதன்மையான ராசி இந்த மேச ராசி. இந்த மேச ராசியில் பிறந்திருக்கலாமே அப்படின்னு பல பேர் ஏங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மேச ராசி என்பர்கள் எப்பவுமே பார்த்திங்கன்னா நெருப்பு ராசி என்பதனால மற்றவங்க யோசிக்கிற மாதிரி யோசிக்க மாட்டாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்கக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி பலவிதமான புதிய அனுபவங்களுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் பெருசாக ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் உள்ள ஒரு ராசி இந்த மேசராசி. இந்த மேசராசி அன்பர்கள் உடலில் பல ஆற்றல்கள் இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப சிந்தித்து செயல்படுவாங்க. இந்த சோம்பேறித்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இந்த மேசராசி அன்பர்களுக்கு இருக்கவே இருக்காது. ரொம்ப வீணாக அதிக நேரம் வந்து செலவு செய்ய மாட்டாங்க. ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சிந்திக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள். பிடிவாத குணம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நான் இந்த முடிவு தான் எடுத்திருக்கிறேன், நீங்கள் விருப்பப்பட்டாலும் சரி விருப்பப்படலைனாலும் சரி, நான் இந்த வழியில் தான் போவேன், இந்த வழியில் போனால் எனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை உள்ள ஒரு ராசி இந்த மேசராசி. தான் விரும்பும் காரியத்தை முடிக்காமல் ஓயவே மாட்டாங்க. பல வெற்றிகளை சாதிக்கக்கூடிய ஒரு ராசி இந்த மேசராசி அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் பல பேர் விரும்பக்கூடிய ஒரு ராசியாக இந்த மேசராசி என்பர்கள் இருக்காங்க. ஒரு இடத்துல இந்த மேசராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா நகைச்சுவை உணர்வுக்கு அந்த இடத்துல பஞ்சமே இருக்காது. குறும்புத்தனம், விளையாட்டுத்தனம் இது எல்லாமே நிறையவே இந்த மேசராசி என்பர்கிட்ட இருக்கும். இயற்கையாகவே குழந்தை போன்ற குணம் உடையவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சாதாரண விஷயங்களுக்கு கூட வேடிக்கையான விஷயமா மாற்றக்கூடிய ஒரு திறன் படைத்த ஒரு ராசி இந்த மேசராசி. அதே மாதிரி தன்னை சுற்றி இருக்கிறவங்க ஏதாவது கவலையில் இருக்காங்க அப்படின்னா கூட அந்த கவலையை மறந்துட்டு இந்த மேசராசி என்பவர்கிட்ட பேசும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மேசராசி அன்பர்கள் எப்பவுமே தைரியமாக இருப்பாங்க. கடவுள் பக்தி இவங்களுக்கு நிறைய இருக்கும். அதே மாதிரி செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால தைரியம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எல்லா விஷயத்தையும் பாத்திரலாம் இறங்கி செஞ்சு ஏதாவது ஒன்று ஒரு சாதகமான பலனை நம்மளால் பெற முடியும் அப்படிங்கிற உறுதியான மனப்பான்மை உள்ளவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்திலுமே தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடியவங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை பார்த்துக்கலாம், ஜெயிச்சுக்கலாம் அப்படின்னு பல சாகசம் பண்ணக்கூடிய ஒரு ராசி இந்த மேசராசி. சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, கிரகநிலை அமைப்பு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் இந்த மேசராசி அன்பர்கள் செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. முடிந்தால் ஒரு முறை திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். நீங்களே ஒரு டைம் போயிட்டு வந்து சொல்லுங்கள் என்ன மாற்றம் நடந்தது அப்படிங்கிறத. சரி, இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். புதிய வாய்ப்புகள் வருகின்ற வாரத்தில் உங்களை தேடி வரும். ஏன்னா உங்களுடைய ராசியில் உச்சமாக சூரியன் இருப்பதனால புதிதாக அரசியலில் கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. ஒரு சிலருக்கு அரசாங்கத்துறையில் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். மேசராசி அன்பர்கள் ஒரு வேலையை முடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப யோகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக முடிக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசாங்கம் சார்ந்த ஒரு செயலில் இந்த டைம் ஈடுபடுவீங்க. முக்கிய பொறுப்பெல்லாம் கிடைக்கும். அறநிலைத்துறை சார்ந்த பொறுப்புகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இருக்குது. அரசாங்க வேலை, அரசாங்க பதவி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். அரசு வேலைக்காக முயற்சி பண்ணுற இந்த மேசராசி அன்பர்கள் வருகின்ற நாட்களில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா எதுலையாவது ஒன்று முதலீடு பண்ணலாமே, அதை தங்கத்தில் முதலீடு பண்ணனா என்ன, ஏன்னா தங்கத்தோட ரேட்டு அதிகமாகிட்டே இருக்குது, அதனால் தங்கத்தில் முதலீடு பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அதிகமாக வரும். இந்த காலத்தில் முதலீடு செய்வீங்க, அதில் நல்ல ஒரு லாபமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய தொழில் ஒப்பந்தமாகக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதனால் உங்களுடைய மனது ரொம்ப மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடன்பிறப்புகளால் சின்ன சின்ன மனக்கசப்புகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த மனக்கசப்பெல்லாம் மாறி நல்ல ஒரு சுமூகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் இது நாள் வரையில் இருந்திருக்கும். அந்த குறைபாடுகள் எல்லாமே ஓரளவுக்கு குறைஞ்சிரும். படிப்படியாக குறைய ஆரம்பிக்கக்கூடிய காலமாக இருக்குது. ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இருந்தாலும் சின்ன சின்ன இடப்பெயர்ச்சிகள் இருக்கிறதுனால சின்ன சின்ன செலவுகளும் கூடவே வரக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குல மற்றும் இஷ்ட தெய்வங்களை இந்த காலகட்டத்தில் வழிபடுங்க. உங்களுக்கு அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். பிரார்த்தனையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க இந்த மேஷராசி அன்பர்கள். இது வந்து உங்களுக்கு ஒரு மனநிறைவு, ஒரு உகந்த காலம் அப்படின்னு கூட இந்த மேஷராசி என்பர்களை இந்த வாரத்தில் சொல்லலாம். பிள்ளைகளுக்காக ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய குழந்தைகளுக்கு வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா முயற்சி பண்ணுங்கள். இந்த வாரத்தில் நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி தேவைக்கு அதிகமாக கொஞ்சம் பணம் கிடைக்கிறதுனால எதில் முதலீடு போடலாம் அப்படின்னு ஒரு சில கன்ஃபியூஸில் இருப்பீங்க. நிலத்தில் முதலீடு போடுங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்லாம் செய்யுங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஆடம்பரமாக வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகும். கண்டிப்பாக வாங்கக்கூடிய யோகம் இருக்குது, முயற்சி பண்ணுங்கள். பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஒரு சிலர்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு திட்டமிடுவீங்க. குழந்தை பேர் இல்லாத இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். காதல் திருமணம் வீட்டில் தெரிஞ்சிருமோ அப்படின்னு பயந்துட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் வீட்டில் தெரியப்படுத்தி நல்ல ஒரு சம்மதமும் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தினமுமே தூங்குறதுக்கு துக்க அஷ்டகம் படித்து பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். காலையிலையும் சரி இரவு நேரத்துலையும் சரி படித்துட்டு அதுக்கப்புறம் ஓய்வெடுக்க ஆரம்பிங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரத்தில் நல்ல ஒரு சுப பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். எந்த வேலையிலையுமே ஒரு திருப்தி இல்லாத மாதிரி இதனால் வரைக்கும் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் திருப்தியோடு மன திருப்தியோடு ஒவ்வொரு வேலையும் செய்வீங்க. அதில் எல்லாமே நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும் அப்படின்னே சொல்லலாம். வாக்குவன்மை கூட கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கூட அந்த வாக்குவன்மை கூட உங்களால் சாதகமாக மாற்றிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முக்கிய நபரோட அறிமுகம் கிடைக்கும், ஒரு விஐபியோட உதவி கிடைக்கும். அவங்க மூலியமாக நல்ல ஒரு மாற்றம் வரும். பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. தொழிலில் வியாபாரத்துலலாம் சின்ன சின்ன மாற்றங்களை இந்த டைம் செய்வீங்க. அதிலலாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட சின்ன சின்னதாக இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் வியாபாரத்துலலாம் பழைய பாக்கி வசூலாக மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த வாரத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். வண்டி வாகனத்தில் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சரக்கு அனுப்புறது, ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சரக்குகளை வெளியில் அனுப்பும்போது கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அனுப்புறது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிதி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் துணிச்சலாக பேசுகிறங்கிற பேரில் கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை பேசுகிறவங்க. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களை பற்றி யாராவது வீணாக அவதூறு பேசினாங்க அப்படின்னா கண்டுக்காமல் ஒதுங்கிருங்க, அது நல்லது. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்வீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரையிலும் எந்த ஒரு வேலையுமே ரொம்ப திருப்தியோடு மன திருப்தியோடு செய்வீங்க. அது வருகின்ற நாளில் நல்ல ஒரு மகிழ்ச்சியை உங்களுக்கு தரும். சாமர்த்தியமான பேச்சு மூலிமா பல வெற்றிகள் வருகின்ற வாரத்தில் இந்த பெண்களுக்கு கிடைக்கும். பண வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு தேர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். விளையாட்டில் கூட கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாரமாக அமைந்திருக்கு. சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் சக மாணவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் விளையாட்டு போட்டிகள்லாம் கலந்து கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். அது மட்டும் இல்லாமல் கந்த சஷ்டி கவசத்தை படிச்சுட்டு வாங்க. எல்லா பிரச்சனைகளும் தீரும், வெற்றி கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மேஷராசி என்பர்கள் தொடர்ந்து உங்களுடைய வாழ்நாளில தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். மனதில் ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான பதட்டம் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடும் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.